இப்போ மீண்டும் வந்து பிரதமர் மூன்றாவது முறையாக வந்தார்னா எந்த மாதிரியான இலக்கை நோக்கி பயணிப்பார் சார்?
மோடியோட எண்ணமே இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றணும்னு அவர் ஆசை. உலக பொருளாதாரத்தில் எங்கேயுமே இந்தியா அளவு குரோத் இல்லை. அமெரிக்க பொருளாதாரம்லாம் வந்து இந்த அளவு குரோத் இல்லை. யூரோப்ல ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டு வருது. பாகிஸ்தான்ல ஒரு கிலோ கோதுமை 800 ரூபாங்க. நம்ம சுத்தி இருக்கிற நாடுகளை தூண்டி விடுறதே சைனா தான். இலங்கை தூண்டி விடுறது, பங்களாதேஷ் தூண்டி விடுறது, பாகிஸ்தான் தூண்டி விடுறது, நேபாள் தூண்டி விடுறது, எல்லாம் தூண்டி விடுறது. மோடி எல்லாம் அடக்கின உடனே பாகிஸ்தான் வாழும் சைனா வாழும் ஒட்டு நறுக்கிட்டாங்க. இப்ப இருக்கிற லெவல்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்கள்லாம் எப்படா பாகிஸ்தானை விட்டு வெளியில வருவோம், மோடி மாதிரி ஒரு தலைவர் வரமாட்டாரா அப்படின்னு கெஞ்சி நிற்கிறாங்க. Pakistani people are rich, Pakistani government is poor. பாகிஸ்தானியர்கள் கோடீஸ்வரர்கள், பாகிஸ்தானி அரசாங்கம் திவாலான அரசாங்கம். ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் எல்லா கோடிக்கணக்கில் பணம் பண்ணிட்டு உட்காந்து நம்ம ஊர் மாதிரி தான். இவங்களுக்கு பாகிஸ்தான் நட்பு நாடு காங்கிரஸுக்கு. ஏன்னா பாகிஸ்தான் சொல்றான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் ராகுல் வரணும். இவனுக்கு என்னையா உங்க ஊர்ல முதல்ல கவனி, டெமோக்ரஸி இருக்கான்னு பாரு, எங்க ஊர்ல யார் பிரைம் மினிஸ்டர் நாங்க முடிவு பண்ணோம்.
IND தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் ஆட்சி சிறப்பாக நடைபெற்றது. அவர் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிருக்கார் சார். குறிப்பாக வந்துட்டு காஷ்மீராக இருக்கட்டும், 370 ஆக்டாக இருக்கட்டும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ராமஜென்ம பூமி எல்லாத்தையும் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கார் சார். இப்போ மீண்டும் வந்து பிரதமர் மூன்றாவது முறையாக வந்தார்னா எந்த மாதிரியான இலக்கை நோக்கி பயணிப்பார் சார்?
மோடியோட எண்ணமே இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றணும்னு அவர் ஆசை. பலமான நாடு, வலிமையான நாடு. ஃபர்ஸ்ட் அவர் எப்பவுமே சொல்றது இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்கணும், வீக்காக இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம்
எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கணும், பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கணும், மிலிட்டரிலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்குங்கிறது மிலிட்ரி மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தால் போகாது, பொருளாதாரத்துலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கொடுத்த வாக்குறுதிகளை ஓரளவுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றிட்டார். இந்தியா உலக பொருளாதாரத்தில் 3வது இடத்துல இருக்குது. கூடிய விரைவில் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற பவர் நம்மக்கிட்ட வரும். பொருளாதார சக்தியாக வரும். ஏற்றுமதி இறக்குமதி பிரமாதமாக இருக்குது. அந்நிய செலாவணி வந்து கொட்டுது.
ம்
ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து டாலருக்கு லட்சக்கணக்கில் கொட்டுது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். முன்ன நம்ம எல்லாம் ஒரு காலத்தில் பேங்க்கில், ரிசர்வ் பேங்க்கில் கோல்டை IMFல வச்சு வாங்கின காலம்லாம் இருந்தது. அதெல்லாம் போய் இப்போ நம்ம மற்ற நாடுகள் நிறைய பணம் கொடுக்குறோம். ஸோ லோக்கலாக பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டார். இன்னும் சில அஜெண்டாலாம் வச்சிருக்கார். அன்பினிஷ் டாஸ்க், இந்தியாவுக்கு செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் சில வச்சிருக்கார்.
ம்.
உலக நாடுகளில் இந்தியாவை தூக்கி முதல்ல நிறுத்தணும். யூஎன்ல பர்மனன்ட் சீட் செக்யூரிட்டி கவுன்சில் வாங்க போறார். அதுக்கு உண்டான வேலை பண்ணிட்டார். இவர் தலைமையில் இருக்கும் பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர உறுப்பினர் பதவியை வாங்குவார். வாங்கிட்டார்னா P5ங்கிறது P10 ஆகும். இப்போ அஞ்சே அஞ்சு நாடுகள் தான் யுஎனை கையில் வச்சுருக்குது.
ம்.
அப்படியே யுஎனை கையில் வச்சுக்கிறது மூலமாக உலகத்தையே கையில் வச்சுருக்குது. அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, ஜெர்மனி, இந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான் உலகத்தை பிடிச்சி வச்சுக்குது. சைனா 1962ல் ஆர் 60ல் ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கி கொஞ்ச நாளாக இல்லையே, இந்தியாவுக்கு பர்மனன்ட் சீட் கொடுக்குறேன்னு சொன்னபொழுது வேண்டாம் சைனா கொடுன்னு சொன்னது நேரு. அது வழியாக எவ்வளோ தொல்லை வந்ததுன்னா பாகிஸ்தான் பிரச்சனை போது நம்ம அகெயின்ஸ்டாக சைனா செயல்பட்டது.
ம்.
ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்கா கூட சேர்ந்து நமக்கு எல்லா ப்ராப்ளத்தை கொடுத்தது. அதை தீக்கிறதுக்கு மோடி என்ன பண்ண போகிறார்? ஐக்கிய நாடுகள் சபையில் நமக்கு மட்டும் இல்லை, ஆப்பிரிக்காலேருந்து ஒரு நாடு, தென் அமெரிக்காலேருந்து ஒரு நாடு, யூரோப்லேருந்து ஒரு நாடு அப்படின்னு ஆஸ்திரேலியாவில் இந்த பக்கத்துலேருந்து ஜப்பான் ஒன்று அப்படின்னு வாங்கி கொடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்தியாவும் ஒரு நிரந்தர உறுப்பினர் அப்படின்ற அப்போ என்ன ஆகிடும்? அமெரிக்கா, ரஷ்யா, சைனாக்கு ஈக்குவலாக இந்தியா யூஎனில் வந்துடும்.
ம்.
அப்போ இந்தியா வீட்டோ பவர் வந்துடும். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக செயல்படுறான்னு வீட்டோ இப்போ என்ன பண்ணுது? ஏதாவது ஒன்று நம்ம கொண்டு வந்தால் வச்சுங்க, சைனா வீட்டோ பண்ணுது.
ம்.
பாகிஸ்தானுக்கு எதிராக ஏதாவது கொண்டு வந்தோம்னா இந்த P5 மெம்பர்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது வீட்டோன்னு. ஒருத்தர் வீட்டோ பண்ணால் கூட போச்சு, அந்த ரெசல்யூஷன் பாஸ் ஆகாது. இந்தியா கொண்டு வர சைனா, பாகிஸ்தான் வெளில சைனா வீட்டோ பண்ணுது. அமெரிக்கா, ரஷ்யா சப்போர்ட் பண்ணால் கூட சைனா வீட்டோ பண்ணும். இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்தால் வச்சுங்க, ஒன்றும் வீட்டோ பண்ண முடியாது, பாகிஸ்தான் ஒரு வழி பண்ணலாம். ஆகவே இந்தியா நிரந்தர பர்மனன்ட் மெம்பர் போஸ்ட்டை மோடி வாங்கி கொடுத்து உலக நாடுகள் லெவலில் இந்தியா பிரபலப்படுத்துவார். அடுத்தது, உலக பொருளாதாரத்தில் எங்கேயுமே இந்தியா அளவு குரோத் இல்லை. அமெரிக்க பொருளாதாரம்லாம் வந்து இந்த அளவு குரோத் இல்லை. யூரோப்பில் ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டு வருது. பாகிஸ்தானில் ஒரு கிலோ கோதுமை 800 ரூபாங்க. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் சாப்பாடு வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இலங்கையை பற்றி பேச வேணாம், உங்களுக்கே தெரியும். மற்ற நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாத்துலேயுமே பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது. மால்டீவ்ஸ் ஆ ஓயின் குயா முயான்னு கத்திச்சு. என்ன பண்ண, ஒன்றும் பண்ணல, பேசாமல் இருந்தார் மோடி. அந்த வெளிநாட்டு அமைச்சர் ஓடி வந்தார் போன வாரம். மால்டீவ்ஸ் வெளிநாட்டு அமைச்சர் வந்து காலில் விழுந்தார், ஜெய்சங்கர் காலில், ஐயா என்னை காப்பாற்றுங்கன்னார். மோடி எங்கே அமுக்கணுமோ அங்கே அமுக்குவார். அமுக்கினாலும் பட்டன் அமுக்கினாலும் டக்குன்னு வந்து விடும். போ சைனாவோட போய் சேர்ந்துக்கோ, சைனாட்ட வாங்கிக்கோன்ட்டார், இங்கே வராதுன்ட்டார். ஸோ உலக நாடுகள் லெவலில் இந்தியா பேசப்படும் நாடுன்னா அது காரணம் மோடி.
மன்மோகன் சிங்கை நான் குறை சொல்ல, மன்மோகன் சிங் அவர் ஸ்டைலாக அவர் பாட்டுக்கு இருந்தார். ஆனால் மோடி அளவுக்கு ரஷ்யா வாரில் அமெரிக்காவே கொஞ்சம் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்தார். யுக்ரைன் வாரில், யுக்ரைன் வாரில் இந்தியாவோட ரோல் யாருக்கும் தெரியாது.
ம்.
பெரும் போரை தடுத்து நிறுத்து இந்தியா. அவங்க சாங்ஷன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், ஆயில் கூட எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா அமெரிக்காட்ட சொல்லி, நீ சும்மா ஒரு இருவாய், நான் ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கிப்பேன், ரூபாயில் கொடுத்து வாங்கிப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை, பேசாமல் உட்காரு. அந்த தைரியம் எந்த பிரதமருக்கும் இது வரைக்கும் இந்தியாவில் வந்தது இல்லை. அமெரிக்கா கூப்பிட்டு உட்காரு, சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தைரியம். ரஷ்யாவோட பண்ணி, ஏன்பா விட்டுருப்பா யுக்ரைனை, ஏன்பா அது மாதிரி பண்ணுற, உடனே புடின் மோடிஜி நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன், குறைச்சிக்கிறேன்.
ம்.
வார் நிற்கலை, உக்கிர குறைஞ்சிருக்கு. அது நீங்கள் பார்க்கணும். மோடியோட வெளிநாட்டு கொள்கை சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் அவர் எதுக்கும் தைரியமாக நிற்கிறார்.
ம்.
எல்லா தலைவரும் சொல்றது என்ன, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துருமா இந்தியா அடி பணிஞ்சு நிற்கும். நான் அலைன் மூமெண்ட் ஒன்று போட்டது, வணி சேரா நாடுகள்னு எல்லாம் போகாத ஊருக்கு வழி போகிற நாடுகள் எல்லாம் கும்மி அடிச்சு ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒரு ரஷ்யாட்ட போய் காலில் விழும், இதான் வேலை, சும்மா அது ஒரு பிளாக் அப்படின்னு.
ம்.
அதுக்கு அகேன்ஸ்டாக தான் நேட்டோ துவக்கினாங்க. நேட்டோ எப்படி வந்தது? நீங்கள் அணிசேரா நாடுகள்னு மார்ஷல் டிட்டோ, ஜவஹர்லால் நேரு, இவங்க நீங்கள்லாம் சேர்ந்து அபில் கமில் நாசர் எல்லாம் ஆரம்பிச்சிங்களே, அதே மாதிரி அவன் நேட்டோ ஆரம்பித்தான். எங்கள் சைடு ஆரம்பிச்சது ஏன்னா நீங்கள் ரஷ்யா பக்கம் போனீங்க, தெரிஞ்ச விஷயம். அடுத்தது இந்தியாவில் என்ன பண்ணுவாங்க, அண்டை நாடுகளோட இன்னும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மோடி பண்ணிப்பார். இப்போ ஸ்ரீலங்கா நம்ம சொன்ன பேச்சு கேட்குது.
ம்.
ரணில் விக்ரமசிங்கே மோடி என்ன சொல்கிறாருன்னு கேட்குறார். நல்ல இணக்கமாக போயிட்டுருக்கு. சைனாக்காரனை உள்ளே விடாதானே உள்ள ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கார் ஸ்ரீலங்காவை. நிதி கொடுத்து அதெல்லாம் பார்த்துட்டு நீ அங்கே பொறுப்பில் உட்கார், நான் பார்த்துக்கிறேன், நம்ம கண்ட்ரோலில் ஸ்ரீலங்கா இருக்குன்னு அது உண்மை. அது மறுக்கலாம், அது வேறு விஷயம். நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. நேபாள் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
ஈஸ்ட் பாகிஸ்தான் ஒரு காலத்தில் பங்களாதேஷ் நமக்கு எதிராக செயல்படாது. ஷேக் ஹசீனா சொல்லிட்டார், என் சகோதரி மாதிரி நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உங்கள் ஆளுங்க ISIஆல் உள்ள அனுப்பா பார்த்துக்கோ, பார்டரை க்ளீனாக வச்சுக்கோ, இன்ஃபில்ட்ரேஷன் வேணாம், தீவிரவாதிகளை ஒடுக்கு, ஓகே ரைட் டன். அந்த பக்கம் முடிஞ்சு போச்சு. மயன்மார் இராணுவ ஜெண்டா மிலிட்ரி, அவன் இந்தியா கண்டு பயப்படுறான். சொல்லிட்டானா, இந்த இராணுவ ஜெண்டா கிண்டாலாம் இங்கே வச்சுக்காத, பின்னி எடுத்துருவேன், அடக்கி வாசின்ட்டாரான். அவன் அடங்கிட்டான். ஸோ மால்டீவ் ஆட்டம் போட்டது சைனா.
ம்.
இதெல்லாம் என்ன பாது, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகளை தூண்டி விடுறதே சைனா தான். இலங்கை தூண்டி விடுறது, பங்களாதேஷ் தூண்டி விடுறது, பாகிஸ்தான் தூண்டி விடுறது, நேபாள் தூண்டி விடுறது, எல்லாம் தூண்டி விடுறது. மோடி எல்லாம் அடக்கின உடனே பாகிஸ்தான் வாழும் சைனா வாழும் ஒட்டு நறுக்கிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல. எல்லா நாடும் நம்ம கண்ட்ரோலில் வந்துச்சு. சவுத் ஈஸ்டர்ன் கண்ட்ரி நம்ம அதோட வியட்நாம் நம்ம சொன்ன பேச்சு கேட்குது, பிலிப்பைன் நம்ம சொன்ன பேச்சு கேட்குது.
ம்.
எல்லாம் பக்கத்து நாடுகள்லாம் நம்ம நம்ம நமக்கு மரியாதை கொடுக்குது. சிங்கப்பூர் நம்மளோட ரெஸ்பெக்டில் இருக்குது. வியட்நாம் வந்து இந்தியா சொன்னபடி கேட்கும். ஏன் சைனா பயம் அவனுக்கு, சைனா அவனுக்கு ஆகாது. அடுத்து என்ன பண்ணுவார், பாகிஸ்தானை நாளாக உடைப்பார். இவர் உடைக்கணும், அது உடையும். அதுவே இப்போ இருக்கிற லெவலில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்கள்லாம் எப்படா பாகிஸ்தானை விட்டு வெளியில் வருவோம், மோடி மாதிரி ஒரு தலைவர் வரமாட்டாரா அப்படின்னு கெஞ்சி நிற்கிறாங்க. இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், பாகிஸ்தானால் நம்மகிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட காஷ்மீர், அந்த மக்கள்லாம் எப்போ இந்தியாவோட சரண் காத்துட்டு இருக்காங்க. அவங்க பார்க்குறாங்க இந்தியாவோட வளர்ச்சி, உலக நாடுகள்லாம் வளர்ச்சி அடையுது. அங்கே கறி அடுப்பு வச்சு ஊதுறாங்க, கேஸ் கிடையாது. பெண்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அரிசி கோதுமை எதுவுமே கிடைக்கல. அதான் சொன்னாங்க, Pakistani people are rich, Pakistani government is போர்மாங்க. பாகிஸ்தானியர்கள் கோடீஸ்வரர்கள், பாகிஸ்தானிய அரசாங்கம் திவாலான அரசாங்கம். ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் எல்லா கோடிக்கணக்கில் பணம் பண்ணிட்டு உட்காந்தோம். நம்ம ஊர் மாதிரி தான், நம்ம சித்தப்பா தான் ஆகணும், வெளியாள் இல்லை.
ம்.
எல்லாம் அவன் கோடி கோடி கணக்கு சுவிஸ் பேங்க்கில் பணம் போட்டு லண்டனில் வீடு வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்கி எல்லா பிரைம் மினிஸ்டரும் செட்டில் ஆகிட்டாங்க. ஜனங்க கொதிச்சு போயிட்டாங்க. மோடி மாதிரி ஒருத்தர் நமக்கு இல்லையாப்பா, நம்ம நாட்டில் சும்மா கிரிக்கெட் விளையாட வரான் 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 எல்லாம் கொள்ளையடிச்சு போறீங்களே அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த குரல் கேட்டு பலூச்சிஸ்தான்ற ஒரு நாடு தனியாக பிரிஞ்சு போகிறேன்னு போ. அது சொல்லி இந்தியா நீங்கள் வேணாம், நாங்கள் தனியாக பிரிஞ்சு போகிறோம், உங்கள் தெய்வம் எங்களுக்கு வேணாம், நீங்கள் சப்போர்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, நாங்கள் பிரிஞ்சு போகிறோம், எங்களுக்கு வேணான்னு.
ம்.
பலூச்சிஸ்தான் போச்சுன்னா காஷ்மீர் இந்த பக்கம் வந்துடும், அப்புறம் சிந்து பஞ்சாப் எல்லாம் நாளாக உடஞ்சிடும். பாகிஸ்தான் ஒரு நாடே இருக்காது. இந்த நாள் மணிசங்கர் சொல்கிறார், அவன் அணுகுண்டு வச்சிருக்கான், நம்ம மேலே போட்டுருவான், ஜாகிரதை ஜாகிரதை.
அணு.
ஒரு நாடே இருக்காது, அப்புறம் எங்கே போகிறது?
ம்.
நாடு பாகிஸ்தான் ஒரு கண்ட்ரி இருக்காது. ரஷ்யா எப்படி உடஞ்சி ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ம்.
ரஷ்யா எப்படி உடஞ்சது? கோர்பச்சேவ் இருக்கும் பொழுது தூள் தூளாக உடஞ்சது. கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் டான் தான் டான் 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 உடஞ்சது. அந்த லெவல் பாகிஸ்தானுக்கு வரும். அது மோடி சிக்னல் காமிச்சா போதும். மோடியோட அதிர்ஷ்டம் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வரப்போகிறார், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகிறார். ட்ரம்ப் வந்துட்டார்னா மோடிக்கு சர்வதேச அளவில் கை கொடுக்கறதுக்கு ஒரு தோழன் இருக்கார். நீ வா நான் பார்த்துக்கிறேன், நீ வா நான் கவனிக்கிறவனை அப்படின்னு பாகிஸ்தான் உண்டு இல்லை.
ம்.
ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சைனா பாகிஸ்தான் பிடிக்காது.
ம்.
ஜோ பைடனாவது கொஞ்சம் அப்படி டெமோக்ராட்டிக் பார்ட்டியை கொஞ்சம் அப்படி வச்சுக்கோ. ரிப்பப்ளிகன் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அவங்க பீரியடில் தான் 9/11 அடிக்கப்பட்டது. World Trade Center George Bush ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர் குடியரசு கட்சி அவருக்கு தலைமை தான் நடந்தது. டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டார்னா பாகிஸ்தான் காலி. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், வேடிக்கை பார்த்தா போதும்.
ம்.
இந்தியா ஒரு துரும்ப கூட கிள்ளி போட வேணாம், டப் டப் டப்புன்னு சீட்டு கட்டு மாதிரி உடையும். உடஞ்சதுன்னா நம்மளை கைவிட்டு போன காஷ்மீர் நம்ம உள்ளே வந்துடும்.
ம்.
ஸோ 75 வருடங்களாக நம்மளிடம் நீ என்னமோ சொல்கிறாங்க, சைனா லேண்டு திருட்டு போச்சு, மோடி கண்டுக்காமல் இருக்காரு, அதை திருட்டான் இதை திருட்டான். ஒன்றும் திருடல. டோக்லாமில் என்ன நடந்தது உங்களுக்கே தெரியும். இந்தியா சைனா வரை எல்லை வரையறுக்கப்படாதது.
ம்.
மெக்மோகன் லைன்லாம் ஃப்ராடு. அவன் ஒத்துக்க, நீங்களும் ஒத்துக்கல, பிரிட்டிஷ்காரன் போன ஃப்ராடு அது. பாகிஸ்தான் அப்படி இல்லை, ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான் இருக்கு.
ம்.
நம்ம ஃபோக்கஸ் பாகிஸ்தானில் தான் இருக்கணும், காஷ்மீரில் இருக்கக்கூடாது. இவங்களுக்கு பாகிஸ்தான் நட்பு நாடு காங்கிரஸுக்கு. ஏன்னா பாகிஸ்தான்காரன் சொல்கிறான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் ராகுல் வரணும். இவனுக்கு என்னையா உங்கள் ஊரில் முதல்ல கவனி, டெமோக்ரஸி இருக்கான்னு பாரு, எங்கள் ஊரில் யார் பிரைம் மினிஸ்டர் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீ சொல்ல வேணாம் அப்படின்னு சசி தரூர் சொல்கிறார்.
ம்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புன்னு சொல்லக்கூடாதுங்க, அவன் மனசு வருத்தப்படும். பாகிஸ்தான் வசமுள்ள, பாகிஸ்தான் ஆக்கியபைன்னு சொல்லக்கூடாதான், பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேட்னு சொல்லலாமா.
ம்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு இல்லை, பாகிஸ்தான் வசமுள்ள. ஏன் அவருக்கு நோவுமா?
ம்.
நோவட்டுமே, எனக்கு என்ன வந்தது, என் நாட்டை பிடிக்கும் போனல. அப்படி உங்கள் கட்சி பாகிஸ்தான் ஆரம்பிக்கும் போது மோடி சும்மா இருப்பார்? நாராக உடைக்கிறதுக்கு வேடிக்கை பார்ப்பார். அவர் கை கட்டி நிற்பார், அது உடையும். வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் மாதிரி விடும், டப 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 விடும், உடையும். அப்போ தான் மோடியோட இன்டர்நேஷ்னல் டிப்ளமசி நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாகிஸ்தான் ஒரு நாடு, மோடி ஹிஸ்ட்ரி மட்டும் கிரியேட் பண்ண போகிறதில்ல, ஜாகிரபியும் கிரியேட் பண்ண போகிறார்.
ம்.
பாகிஸ்தான் ஒரு நாடு நிலப்பரப்புல எடுத்துருவார். அப்புறம் இஸ்லாமாபாத்னு ஒன்று இருக்கும், சிந்துன்னு ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து இது ஒன்று இருக்கும், காஷ்மீர்னு ஒன்று இருக்கும். காஷ்மீர் இந்தியாவோட சேர்ந்துடும்.
ம்.
பலூச்சிஸ்தான் ஒரு கண்ட்ரி இருக்கும். இதெல்லாம் இந்தியாவை ஆதரிக்கும் கண்ட்ரியாக மாற்றிடுவார். இந்த குட்டி குட்டி நாடுலாம் இருக்குது, இந்தியா ஆதரிக்க முடிவு பண்ணிடுவார். இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. ஆனால் நினச்சி பார்க்காத மேட்ரு பண்ணுறது தான் மோடி. அடுத்த 5 ஆண்டுகள் சர்வதேச லெவலில் இந்தியாவை எங்கேயோ கொண்டு போயிட்டு போகிறார்.
ம்.
வேர்ல்டு லெவலில் டாப் கண்ட்ரியில் கொண்டு போயிட்டு எக்கானமி, பொலிட்டிக்கல், மிலிட்ரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லா லெவலில் டாப் லெவலில் கொண்டு வந்து வச்சுட்டு தான் பதவி விட்டு இறங்க போகிறார்.
இப்போ அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலால இந்தியாவுக்கு என்ன சார் ஒரு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ தேர்தல் வரப்போகுது. ஜோ பைடன் வந்து ஜனநாயக கட்சி சார்பிலையும் டொனால்ட் ட்ரம்ப் குடியரசு கட்சி சார்பிலையும் போட்டி போட போகிறாங்க.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் மேலே அதிருப்தி இருக்குங்களே இல்லைங்களே, அதை விட அதிருப்தி ஜோ பைடன் மேலே இருக்குது. அவனுக்கு ஒன்றுமே பண்ணல, பொம்மை மாதிரி இருக்காருன்றாங்க.
ம்.
நடந்து வர்றது பொம்மை, உட்கார்றது பொம்மை. சில பேர் சொல்ல உண்மையான ஜோ பைடனான்னு தெரில, வேற வேற மாற்றி இந்த மாதிரி பேச்செல்லாம் ஓடுது. மொத்தம் ஜனநாயக கட்சி மேலே நம்பிக்கை போச்சு. அதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மேலேயும் நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு சிறந்த தலைவர்கள் இல்லை.
ம்.
John F Kennedy, Ronald Reagan, Barack Obama, Bill Clinton இருந்த தலைவர்கள் இருந்த நாடு இப்போ தலைவர்களை தேடி அலையுது. யார் வருவாங்க, யார்? ரெண்டு கட்சியிலும், ஒரு கட்சி மட்டும் இல்லை, ரெண்டு கட்சியிலும் திருப்பி திருப்பியும் டொனால்ட் ட்ரம்ப் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஆள் இல்லை.
ம்.
இங்கே ஜோ பைடன் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஆள் இல்லை. லேடியை போட முடியாது.
ம்.
இந்த பக்கம் கமலா ஹாரிஸு, இந்த பக்கம் யுவனோட கவர்னர் நிக்கி ஹாலி, ரெண்டு பேருமே ஜனாதிபதி ஆகிறதுக்கு ஆசைப்பட்டாங்க.
ம்.
ரெண்டு பேருமே இந்திய வம்சாவளியினர், ரெண்டு பேருமே பெண்கள். நிக்கி ஹாலியும் இந்திய வம்சாவளி பெண், கமலா ஹாரிஸும் இந்தியா வம்சாவளி பெண். ஆனால் ஓரம் கட்டாங்க. பெண்கள் ஜனாதிபதியாக வர முடியாது. மேக்சிமம் உதவி ஜனாதிபதி வரலாம், துணை ஜனாதிபதி அதுக்கு மேலே. டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டார்னா மோடிக்கு சர்வதேச அளவில் பெரிய யானை பலம் கிடைக்கும்.
ம்.
மோடியோட நெருங்கிய நண்பர் ட்ரம்ப். யூஎன்ல எல்லாம் ரெண்டு பேரும் கூட்டாணி சேர்ந்தாங்கன்னா எதிரியெல்லாம் காலி பண்ணி துவம்சம் பண்ணிடலாம். சைனாக்கு என்னென்ன காணாம போடும். அந்த அளவுக்கு சர்வதேச வல்லமை. ஜோ பைடன் இந்தியாவோட நட்பாக இருந்தால் கூட இந்தியாவில் மோடி தோக்கணும்னு நினைக்கிற நாடுகளில் இப்போ இருக்கிற அமெரிக்கா அரசாங்கமும் ஒன்று.
ம்.
அதனால தான் கெஜ்ரிவாலை தூண்டி விடுது ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் வழியாக. கெஜ்ரிவாலுக்கு யார் சப்போர்ட்டு? America support.
ம்.
அமெரிக்கா தூண்டி விடுது. அதுக்கு தொட்டிலையும் கிள்ளும், தொட்டிலையும் ஆட்டும், புள்ளையும் கிள்ளும், ரெண்டும் பண்ணும். அது வழக்கம். டொனால்ட் ட்ரம்ப் அப்படி இல்லை, வெள்ளேந்தி மனுஷன், கத்தி விட்டுருவார், உள்ளே வச்சுக்க மாட்டார், இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டார்.
ம்.
அவர் இன்ன வரைக்கும் இந்தியா ஆதரவாக தான் இருந்தார். ஆனால் இந்த தடவை எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, நான் 25 வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன், அங்கே வாழற இந்தியர்கள்லாம் கண்ணை மூடிட்டு ஜனநாயக கட்சி தான் போடுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்தியாவில் ஜனநாயக கட்சி மாறிட்டு வருதுங்க.
ம்.
இந்தியாவில் குடியரசு கட்சி போட ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ. அது எப்படின்னா லேபர் கிளாஸ், மிடில் கிளாஸ் ஜனநாயக கட்சி, upper class, higher class, doctors, engineers குடியரசு கட்சி அப்படின்னு ஒரு காலத்தில் இந்தியர்கள் நம்ம கிட்டத்தட்ட 40 லட்சம் இந்தியர்கள், 50 லட்சம் இந்தியர்கள் அமெரிக்காவில் வாழ்கிறோம்.
ம்.
செகண்ட் ஹையஸ்ட் பாப்புலேஷன் நம்ம தான். யூதர்களுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கை நம்மகிட்ட தான் இருக்குது. ஆனால் இத்தனை நாள் டிவைட் ஆகிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஜனநாயக கட்சியாவது வேலைக்கு ஆகுது, குத்து எல்லாம் குடியரசு கட்சிக்கு போ, ரிப்பப்ளிகன் அப்படின்னு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ ரிப்பப்ளிகனில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சார்னா மோடியோட கை பலம் பெறும். சர்வதேச அளவில் இந்தியாவை ராக்கெட் மாதிரி தூக்கின்னு போகிறதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் உதவி பண்ணுவார்.
ஓகே சார். தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.